வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் பதிவு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஏற்படும் யோகம் மற்றும் அவயோக பலன் எவ்வாறு உள்ளது, மேலும் வரும் 7/9/2025 அன்று நிகழ இருக்கும் சந்திர கிரகணத்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பாதிப்பு என்பதை நாம் அறிவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்புறம் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போவோம். இந்த செப்டம்பர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு சரியான விகிதத்தில் கிரக அமைவு என்பது இல்லை. சிம்மத்தில் சூரியன் கேதுவுடனும் தனாதிபதியும் லாபாதிபதியுமான புதன் சூரியனுடன் இணைந்து அஸ்தாங்க கதியிலும் சிம்ம ராசியில் சூரியன் புதன் கேது கிரக அமைவு என்பது சரியான இணைவு அல்ல. மேலும் சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் கன்னிராசியில் அமர்ந்துள்ளார். அத்துடன் சிம்மராசிக்கு ஏழாம் பாவகமான கும்பராசியில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றும் லாபஸ்தானத்தில் மிதுன ராசியில் குரு அமர்ந்தும் ஜீவனஸ்தானாதிபதியான சுக்கிரன் சிம்மராசிக்கு 12ஆம் பாவகமான கடகத்தில் அமர்ந்துள்ளார். இந்த கிரக அமைப்பு என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல யோக பலனை தருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. மேலும் 7/9/2025 அன்று நிகழ இருக்கும் சந்திர கிரகணம் அதே நேரத்தில் கேதுவின் கிரகண தோஷத்தில் சூரியன் கேதுவுடன் பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இணைவதும் மிகப்பெரிய மனக்குழப்பத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். எனவே வரும் 7/9/2025 அன்று வரை சிம்மராசிக்காரர்கள் சற்று அமைதியாகவும் இறை வழிபாட்டுடன் இருப்பதும் சிறப்பு. இந்த செப்டம்பர் மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது 17/9/2025க்கு பிறகு உங்களுடைய ராசிநாதனான சூரியன் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற புதனுடன் புத ஆதித்ய யோகம் என்ற அமைப்பில் அமர்வதும், பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் துளாராசியில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று தன்னுடைய சொந்த வீடான மேசராசியை பார்ப்பதும் லாபஸ்தானத்தில் இருக்கும் குரு பஞ்சமஸ்தானத்தையும் சப்தமஸ்தானத்தையும் பார்ப்பது என்பதும், வக்ரம் பெற்ற சனி புத ஆதித்ய யோகம் பெற்ற புதன் மற்றும் சூரியனுடன் பார்வையை பெறுவது என்பதும், ஜீவனஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியில் அமர்வது என்பதும் ஒரு சிறப்பான நன்மையை தரும். இந்த 17/9/2025 பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையும் குழந்தை இல்லை என்ற கருதுபவர்களுக்கு புத்திரபாகிய பிராப்தமும் தொழில் விருத்தியும் ஏற்பட்டு சிறப்பான பலனை தரக்கூடும். நண்பர்களே, 17/9/2025 அன்று உங்களுடைய ராசிநாதன் சூரியன் புதனுடன் அமர்வதும், துலா ராசியில் செவ்வாய் குருவின் பார்வையை பெற்று அமர்வதும், கும்பராசியில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பதும், அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்று இருப்பதும், ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசியில் அமர்ந்து இருப்பதும் ஒரு மிகப்பெரிய யோகத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு தரும். எனவே நண்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தின் முற்பகுதியில் சிம்மராசிக்காரர்கள் மிகவும் சிரமமான மனநிலையே ஏற்படும். எனவே இறை வழிபாட்டில் இருப்போம். நமக்கான காலம் வரை காத்திருந்து நன்மை பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.